ஆணவம் எப்பொழுதும் கூட அமிர்தம் கமய என்பதற்கு இணங்க அறியாமை, ஆணவம், கன்மம், மாயை, வறுமை இது போன்ற மொத்த வடிவ இது போன்ற தீய செயல்களின் மொத்த வடிவமாக இருக்கும் மகிஷாசுரனை அழிப்பதற்காகத்தான் அறிவு, செல்வம், வளமை, வீரம், தைரியம், 16 விதமான செல்வங்களையும் தன்னுடைய பக்தர்களுக்கு கேட்ட மாத்திரத்திலேயே கொடுத்துவிடும் தேவி பரமேஸ்வரனின் இடப்பாகம் கலந்த பொன்னாள் வந்துவிட்டாள்.
இதோ மகிஷாசுரன் அக்கினி தூதை அம்பாளுக்கு சமர்ப்பிக்கின்றார். நான் உங்களோடு சரணடைந்து விட்டேன் தாயே, அக்கினி சாட்சியாக உங்கள் பாதத்தில் நான் சரணடைந்து விட்டேன் என்று அம்பாளுக்கு உணர்த்தும் விதமாக அக்கினி தூது அனுப்பப்படுகிறது. எங்கள் கிருஷ்ணன்புதூர் இளைஞர்கள் சார்பாக மகிஷாசுரனின் அக்கினி தூது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பாள் மகிஷாசுரனை வதம் செய்யும் திருக்காட்சி இன்னும் சற்று நேரத்திலே நடைபெற இருக்கிறது. அம்பாளுடைய பாத கமலங்களில் இதோ மகிஷாசுரன் சரணடைகிற காட்சியை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
அம்பிகையின் ஒரு மிக சிறப்பான வடிவம், நவதுர்க்கை வடிவம் ஒன்று ஜுவாலா துர்கா வடிவம். நெருப்பாக நின்று அருளக்கூடியவள், தன்னுடைய பக்தர்களை தேடி வரும் துன்பங்களை நெருப்பாக நின்று சுட்டரிக்கக்கூடியவள். இந்த காட்சியை பாருங்கள். அம்பிகை ஜுவாலா துர்கா என திருநாமம் சொல்லி துதியுங்கள். உங்களுடைய அன்னையோடு யுத்தம் செய்யும் பொழுது இருளில் யுத்தம் செய்தானாம். அப்பொழுது அன்னை ஜுவாலாமாலினி வடிவம் எடுத்து நெருப்பால் கோட்டை அமைத்து தன்னுடைய பக்தர்களை காத்தாளாம். அதுபோலவே இதோ மகிஷாசுரனை அன்னை சம்ஹரிக்க போகிறாள்.
இதோ அம்பாள் தன்னுடைய விரதம் கலைந்து மகிஷாசுரனை வதம் செய்கிற காட்சி நடைபெற இருக்கிறது. அம்பாளிடம் வரம் வாங்குகிற அர்ச்சகர்கள் இதோ மகிஷாசுரனை வதம் செய்கிற காட்சி திருக்காட்சியை காண இருக்கிறீர்கள். பக்தகோடி பெருமக்களே, அம்பாளின் தாரக மந்திரமான ஓம் சக்தி பராசக்தி என்கின்ற கோஷங்களை எழுப்புமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தன்னுடைய இச்சாசக்தி கிரியாசக்தி என்கின்ற அந்த வேலை நோக்கி இதோ மகிஷாசுரன் வதம் செய்யப்படுகிறார்.
மகிஷாசுர மர்தினியாக திருக்கோலம் கொள்ள போகிற அம்பிகை தரிசியுங்கள். மகிஷாசுர மர்தினியை போற்றுவோம். ஓம் மகிஷாசுர மர்தினியை போற்றுவோம். ஓம் மகிஷாசுர மர்தினியை போற்றுவோம்.
மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டிஸ்திதி விநாசானம் சக்தி பூதே சரணாகதி. ஓம் ஓம் காளி ஜெய் காளி, ஓம் காளி ஜெய் காளி. இதோ மகிஷாசுரனை சார்ந்த சொரூபிணியான எங்கள் தேவி முத்தாரம்மை வதம் செய்த காட்சியை பார்த்தீர்கள். தற்போது மகிஷாசுரனுடைய சொரூபம் தீயிடப்பட்டு 3 முறை அம்பாள் வலம் வந்து அதன் பிறகு திருக்கோவிலை அடைவார்கள். அம்பாளை சமாதானப்படுத்தும் விதமாக 21 வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று அம்பாள் திருக்கோவிலில் எழுந்தருவார்கள். அதன் பிறகு சிம்ம வாகனத்தில் அம்பாளும் மூஷிக வாகனம்.
கணபதியும் எங்களோடு இந்த வர்ணனை நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செய்த கிருஷ்ணமுதர் வெள்ளாள சமுதாய நிர்வாகிகளும் இளைஞர்கள் அனைவரும்.